இருக்கிறீங்க? இன்னைக்கு சில வசனங்களை சொல்லி ஜெபிக்க போகிறோம். அதை கன்ஃபஸ் பண்ண போகிறோம். அதை உங்க இருதயத்துக்கு கொண்டு போக போகிறோம். அநேக தேவ ஜனங்களுக்கு காரியம் தெரியாது. வசனங்களை எல்லாம் சிந்தனையில் வைத்திருப்பார்கள், நினைவில் வைத்திருப்பார்கள். தேவ ஜனமே, ஒரு துப்பாக்கியினுடைய குண்டுகள் எல்லாம் உங்க பாக்கெட்டில் இருந்தால் ஒன்றும் நடக்காது. துப்பாக்கியினுடைய குண்டுகள் துப்பாக்கியில் போடப்பட வேண்டும், அது குறிவைக்க வேண்டும், அது சுடப்பட வேண்டும். அப்பொழுது எதிரியானவன் கீழே விழுவான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வசனம் பாஸ்டர் எனக்கு நல்ல நினைவு இருக்குது, இந்த காரியம் எல்லாம் கர்த்தர் என்னோடு பேசியிருக்கிறார், எனக்கு நன்கு நினைவு இருக்கிறது என்று சொல்லுகிறதுல ஒரு அர்த்தம் இல்லை. எடுத்து உங்கள் இருதயத்தில் போடுங்க. எத்தனை வாக்குத்தத்தம் இருக்குதோ ஒரு அஞ்சு நிமிஷம் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு தருகிறார். எடுத்து ஜெபியுங்க, ஆயத்தப்படுங்க. எத்தனை பேர் ஜெபிக்கிறீங்க? ஒரு மகிமை இறங்குறது, ஒரு மகிமை இறங்குறது. இந்த ஆரம்ப நேரத்துல ஆவியானவர் சொல்லுகிறார், மகனே ஜெபி, மகளே ஜெபி. உன்னை எழும்ப விடாம தடை செய்கிறானா? உன்னை ஜெபிக்க விடாம தடை செய்கிறானா? உன் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாது என்று பிசாசு போராடுகிறானா? இப்பொழுது ஜெபி மகனே, இப்பொழுது ஜெபி மகளே. கர்த்தருடைய ஆவியானவர் ஏசாயா நாவை தொட்டது போல் உன் நாவை தொடுவா. ஏசாயாவுடைய நாவை தொட்ட பிறகு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் பேச தொடங்கினார். பேசினது எல்லாம் தீர்க்க தரிசனம், எழுதப்பட்டதெல்லாம் தீர்க்க தரிசனம். இயேசுவின் பிறப்பை குறித்து எழுதுகிறார், இயேசுவின் மரணத்தை குறித்து எழுதுகிறார், பரலோக வாழ்க்கை குறித்து எழுதுகிறார். எப்படி இந்த ஏசாயாவுக்கு இப்படிப்பட்ட காரியம் நடந்தது என்றால், கர்த்தர் அவன் நாவை தொட்டார். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ ஜனமே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் நாவை தொடுகிறார். இனி நீங்கள் விரைவாக எழுதுகிறவனுடைய எழுத்தாணியாக மாறுகிறீர்கள். இனி வசனங்கள் உங்கள் நாவில் இருக்கும். சண்டை, போராமைகள், கெட்ட வார்த்தைகள் அல்ல. வாயை திறந்தால் வசனம், வாயை திறந்தால் வார்த்தை, பிசாசை அலற வைக்கும் தேவ வார்த்தை, ஜீவனை உண்டாக்கும் தேவ வார்த்தை, இல்லாததை இருக்கிறது போல அழைக்கப்படும் தேவ வார்த்தை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தேவ ஜனமே? உங்க நாவு அநேகரை போஷிக்கணும்னு விசுவாசிக்கிறீங்களா? உங்க குடும்பத்துல நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்க இருதயத்துல ஒரு தீயை கொளுத்துங்க, ஒரு அக்கினியை கொளுத்துங்க, ஆயத்தப்படுங்க. கர்த்தர் ஒரு அக்கினியை தருவாரு. வசனம் என்ற அக்கினி, வார்த்தை என்ற அக்கினி, பிடித்து நிற்கக்கூடிய அக்கினி. ஆம் தெய்வ ஜனமே, உங்கள் அபிஷேகம் என்ற அக்கினி வசனம் என்ற எண்ணெயில் பற்றி எரியும். வசனம் இல்லை என்றால் அபிஷேகம் அணைந்து போகும். கர்த்தருடைய ஆவியானவர் நடத்த முடியாது. இந்த நாட்கள்ல இந்த அருமையான ஜெபத்தை கர்த்தருடைய ஆவியானவர் தந்திருக்கிறார். இது ஒரு அருமையான வாழ்வளிக்கும் வாக்குத்தத்த ஜெபம், ஜீவன் தரும் வாக்குத்தத்த ஜெபம். இது ஒரு தீர்க்க தரிசன வாக்குத்தத்த ஜெபம். இது ஒரு கட்டுகளை உடைக்கும் வாக்குத்தத்த ஜெபம். வேத வசனங்களை எடுத்து அப்படியே ஜெபிக்க போகிறோம்.
எத்தனை பேர் கர்த்தர் உங்களோடு பேசின வார்த்தைகளை நினைவு கூறுகிறீங்க? நினைவு கூறுகிறீங்க. நான் ஜெபிக்க ஆரம்பிங்க. அப்பா, இந்த வாக்குத்தத்தங்களை சொன்னீரே, ஆம் என்று ஆமேன் என்று சொன்னீரே, என் வாழ்க்கையில நடக்கும் என்று சொன்னீரே. சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற காலம் இந்த நாட்கள்ல வந்திருக்கிறது. தேவ ஜனமே, கர்த்தர் அநேக வார்த்தைகளை ஆவியாகவும் ஜீவனாகவும் வேதத்தில் விட்டு சென்றிருக்கிறார். அந்த வார்த்தைகளை எடுத்து நாம் பேசும் பொழுது, நாம் ஜெபிக்கும் பொழுது அது கிரியை செய்யும். ஆரம்பத்தில் நான் சொன்னது போல இது ஒரு மனப்பாட வசனமாக ஆண்டவர் ரெண்டாயிரத்தி ஐந்தில் என்கிட்ட பேசினாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் பேசினார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பேசினார் என்று சொல்லுகிறதுல ஒரு விஷயம் இல்லை. சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் வெடிகுண்டு போல இருக்கிறது. அது துப்பாக்கிக்குள் இருக்க வேண்டும். துப்பாக்கியில உள்ள எல்லா குண்டுகளும் உங்க வீட்டுல ஒரு பீரோக்குள் இருந்தால் ஒரு புரோஜனம் இல்லை. எதிரி வரும் பொழுது வீட்டுல உள்ள அந்த அருமையான குண்டுகளை எடுக்கலாம் என்று வீட்டுக்கு ஓடி வர முடியாது. ஒரு திருடன் துரத்துறான் என்றால், வீடு உங்களுக்கு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது என்றால், வீட்டுக்குள் இருக்கிற பீரோவில் உள்ள குண்டை எடுக்க நீங்கள் வர முடியாது. உங்கள் நினைவில் உள்ள வசனங்கள் எல்லாம் வீட்டுக்குள் பூட்டப்பட்டிருக்கிற பீரோவில் இருக்கிற வசனம் போல் இருக்கிறது. மனப்பாட வசனங்கள் ஆவியாகவும் ஜீவனாக மாற வேண்டும் என்றால் சங்கீதக்காரன் சொல்லுகிறாரே, உம்முடைய வசனத்தை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். இன்னைக்கு இருதயத்துக்குள்ள வசனத்தை கொண்டு போகும் பொழுது, இந்த மீட்டிங் முடியும் பொழுது அநேகருக்கு சாட்சி உண்டாகும். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? எத்தனை இருதயம் ஆயத்தமா இருக்கிறது? உங்க இருதயம் ஆயத்தம் என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள்கிட்ட பேச போகிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை உன்னோடு இருப்பேன்னு சொல்லி இருக்கிறார். இதை வைத்து ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு நீங்க தனிமையா இருக்கிறது போல இருக்கிறீங்களா? உதவி செய்ய யாருமே இல்லைன்னு இருக்கிறீங்களா? உங்க தொழில்ல உதவி செய்ய யாருமே இல்லைன்னு இருக்கிறீங்களா?
So good, they can't stop.
உங்களை வழி நடத்த யாருமே இல்லாதது போல இருக்கிறதா? உங்க படிப்புல உங்களுக்கு துணையா யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்க கண்ணுக்கு தெரிந்த எந்த உதவியும் உங்களுக்கு இல்லையா? அன்று சொல்லுகிறார், உன் கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய ஆதரவு உன் கூட இருக்கு. உன் கூட உள்ள ஆதரவு உன் கண்ணுக்கு தெரியல, அதுதான் பிரச்சனை. எலிசா தீர்க்கதரிசி சொன்னாரு, ஆண்டவரே, நான் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரியத்தை என் உடன் ஊழியக்காரனும் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று சொன்னார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் அந்த உடன் வேலையாளுடைய கண்ணை திறந்தார். எலிசா தீர்க்கதரிசியை சுற்றிலும் அக்கினி குதிரைகள் இருக்கிறதை கண்டான். ஆம் தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிறவர்கள் அநேகர், உங்க கூட இருக்கிற தூதர்கள் அநேகர், உங்க கூட இருக்கிற கர்த்தரின் பாதுகாப்பு அதிகமா இருக்கிறது.
வேண்டுமென்றால் மனித ஆதரவு இல்லாமல் இருக்கலாம், மனித நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம், பணக்கார நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம், விலை உயர்ந்த நபர்களை தெரியாமல் இருக்கலாம், பதவியில் உள்ளவர்களை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், you and God, you are most majority. நானும் என் கர்த்தரும் பெரிய படை என்று எத்தனை பேரால சொல்ல முடியும்? எத்தனை பேர் உங்க இருதயத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க? அடியேன் பேசுகிற வேளையில கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்துவார். நீங்கள் ஆயத்தப்பட்டவுடன் ஜெபிக்க ஆரம்பித்து விடலாம். கர்த்தருடைய ஆவியானவருக்கு தெரியும், அநேகருடைய இருதயங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அநேகருடைய இருதயங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அநேகர் வேதனையோடு இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பித்திருப்பீங்க, அநேகர் கண்ணீரோடு பார்க்க ஆரம்பித்திருப்பீங்க. ஆனால் இந்த வார்த்தைகளை பேச பேச உங்க இருதயம் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆயத்தம் என்றால் என்ன? ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்கன்னா நீங்கள் வீட்டுல உடுத்தி இருக்கிற ட்ரெஸ்ஸோடு போக முடியாது. அழகாக குளித்து கிளம்பி ஒரு நல்ல வஸ்திரத்தை தரித்து போகிறது போல உங்க இருதயத்தை ரெடியாக்க வேண்டும். ஜெபிக்கிறதுக்கு உங்க இருதயம் ஆயத்தப்பட்டால் தான் ஜெபிக்க முடியும். சோர்வான இருதயத்தோடு ஜெபிக்க முடியாது. சந்தேகம் உள்ள இருதயத்தோடு ஜெபிக்க முடியாது. கவலை நிறைந்த இருதயத்தோடு ஜெபிக்க முடியாது. விடுதலையான ஆவியோடு தான் ஜெபிக்க முடியும். ஒரு அருமையான தெய்வ மனிதன் அடிக்கடி சொல்வார், free spirit attract Holy Spirit. ஒரு நல்ல மனம் எடுக்கிற அருமையான ரோஜா, அருமையான பூக்கள் மத்தியில இந்த தேன் குளவிகள் பறந்து வரும், பட்டர்ஃபிளை பறந்து வரும். காரணம் என்ன? அருமையான பூவின் மனம், பூவில் இருக்கிற தேன் அதை இழுக்கிறது. எத்தனை பேர் சொல்றீங்க, இன்னைக்கு நான் கவலையெல்லாம் மறக்கிறேன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை நான் நம்புகிறேன். கர்த்தர் எனக்கு இளைப்பாறுதலை தருவார், ஆண்டவர் எனக்கு இளைப்பாறுதலை தருவார் என்று என் இருதயத்தை ஆயத்தப்படுத்துகிறேன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? தேவச்சனமே, நீங்க உங்க பாரத்தை எல்லாம் தூக்கி வெளியே வீசும் பொழுது, கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று விடும் பொழுது நீங்க ஃப்ரீ ஸ்பிரிட் உள்ளவர்களாய் மாறுகிறீங்க, தெளிந்த ஆவி உள்ளவர்களாய் மாறுகிறீங்க, விடுதலை உள்ள ஆவியா மாறுகிறது. விடுதலை பெற்ற ஆவியை தான் பரிசுத்த ஆவியானவர் நிரப்ப முடியும். நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு நல்ல பாலை நீங்கள் வாங்கிட்டு வாரீங்க. வாங்கிட்டு வந்த பாலை ஆல்ரெடி டீயோ இல்ல காஃபியோ போட்ட பாத்திரத்துல இல்ல அந்த மண்டிகள் இருக்கிற பாத்திரத்துல நீங்க திரும்பியும் நல்ல பாலை ஊத்த மாட்டீங்க. ஏனென்றால் அது திரஞ்சு போய்விடும். இதே போலதான் நீங்க ஒருவேளை கோபப்பட்டிருக்கலாம் இந்த நாள்ல, ஒருவேளை கவலையோடு இருந்திருக்கலாம். இந்த காரியத்தை யாருப்பா எனக்கு உதவி செய்து மாற்றி தருவா, என் வாழ்க்கை மாறுமா மாறாதா என்ற சந்தேகத்திலாம் நீங்க இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அதெல்லாம் கழுவி மாற்று மகனே, அதெல்லாம் கழுவி சுத்திகரி மகளே என்று ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் சுத்திகரித்தவுடன் இப்படி சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரத்துல வாங்கிட்டு வந்த புதிய பாலை நீங்கள் விடுகிறீர்களோ, இதே போல கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் இருதயத்தை நீங்க கழுவிட்டால் போதும். ஏசப்பா என்னை கழுவுங்கப்பா, கோவப்பட்டது உண்மைதான்ப்பா, நான் எரிச்சல் பட்டது உண்மைதான்ப்பா, உங்களை விட்டு தூரம் போனது உண்மைதான்ப்பா, உங்க வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்காமல் போனது உண்மைதான்ப்பா, கொஞ்சம் அவிசுவாசப்பட்டது உண்மைதான்ப்பா, ஜெபிக்காமல் போனது உண்மைதான்ப்பா, எரிச்சல் அடைந்தது உண்மைதான்ப்பா, பிறர் மேல கோபப்பட்டது உண்மைதான்ப்பா, உண்மை இல்லாம வாழ்ந்தது உண்மைதான்ப்பா. எந்த குறைவுனாலும் அப்பா சமூகத்துல வந்து அப்பா என்னை தாழ்த்துகிறேன் சொல்லி பாருங்களேன், அந்த பாத்திரம் கழுவப்படும். அந்த அருமையான தேவ மனிதன் சொன்னது போல, free spirit attract Holy Spirit. Prayer time குடும்பத்தாரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, டினாமினேஷன் வேறுபாடு இல்லாம எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கணும்னு இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற தெய்வ ஜனமே, ஒரு மகா பெரிய ரகசியத்தை உங்கள் மத்தியில் சொல்லுகிறேன். Free spirit attract Holy Spirit. அப்படி என்றால் என்ன? தெளிந்த ஆவி பரிசுத்த ஆவியானவரை கவர்ந்து இழுக்கும். பாரமுள்ள ஆவியால, பாரமுள்ள உள்ளான மனுஷனால, கவலை உள்ள உள்ளான மனுஷனால பரிசுத்த ஆவியானவரை கவர்ந்து இழுக்க முடியாது. ஒரு ரோஜாவை பாருங்கள், வண்ணத்து பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறது, தேனீக்களை கவர்ந்து இழுக்கிறது. இந்த அருமையான வண்ண மலர்கள் பூத்து அழகாக இருக்கும் பொழுது வண்ணத்து பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறது, அதனுடைய மனம் கவர்ந்து இழுக்கிறது. இன்னைக்கு உங்கள் இருதயத்தில் இருந்து எந்த மனம் வருகிறது? சோர்வின் மனம் வருகிறதா? அவிசுவாசத்தின் மனம் வருகிறதா? பயத்தின் மனம் வருகிறதா? உங்கள் இருதயத்தை ஆண்டவர் இன்னைக்கு சுத்திகரிக்க போறாரு. எத்தனை பேர் அப்பா சமூகத்துல விட்டு கொடுக்குறீங்க? வாக்குத்தத்தம் ஜெபம் என்றால் வேத வசனங்களை வைத்து ஜெபிக்கிறது. பிசாசுக்கு நெத்தி அடி கொடுக்கிறது தான் வசனத்தை வைத்து ஜெபிக்கிறது. ஆம் தேவ ஜனங்களே, நம்முடைய ஜெபத்துல வசனத்தை கலக்கும் பொழுது, when we add scriptures in our prayer, our prayer become very powerful. எப்பொழுது வசனத்தை ஜெபத்தோடு கலக்குறீங்களோ அப்பொழுது உங்கள் ஜெபம் வல்லமையான ஜெபமா மாறும். இன்னைக்கு வசனத்தை கண்டு பிசாசு நடுங்குகிறான். அது கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறது. வசனம் என்பது ஒரு லீகல் நோட்டீஸ் போல, ஒரு ட்ரூத் புக் போல. வேத வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. பிசாசுக்கு நியாய தீர்ப்பை கொடுக்கிறதா இருக்கிறது. உங்க வாழ்க்கையை விட்டு விரட்டுகிறதா இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, பல ஆண்டுகளுக்கு முன்பதாக தாத்தாமார் பாட்டிமார் வைத்திருந்த சொத்துக்களை
Introducing Tata Coffee Gold. one hundred percent coffee roasted to perfection for a rich taste and heavenly aroma.
இன்னைக்கு பேர பிள்ளைகளை அனுபவிக்கணும்னு சொல்லி வரும் பொழுது அநேகர் வந்து சொல்லுவாங்க, ஐயா இந்த இடத்துலதான் நாங்க நடந்து போய் கொண்டிருக்கிறோம், இது மக்களுடைய பாதையா இருக்கிறது. சிலர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ இந்த இடத்த நான் எத்தனையோ வருடத்துக்கு முன்னாடி நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், இந்த மரம்லாம் என்னுடைய மரம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பேர பிள்ளைகள் என்ன செய்வாங்க தெரியுமா? தாத்தா பத்திரமா பதுக்கி வைத்த காரியங்களை தகப்பன் கிட்ட கைமாறி அந்த பத்திரங்களை இவர்கள் கையில வைத்திருப்பாங்க. அதை கரெக்டா கவர்மெண்டுடைய அக்னாலஜின் படி கரெக்டா கொண்டு போய் அதை லீகலா பேசி எடுத்து அந்த லேண்ட் அளந்து கரெக்டா உங்க வேலையை போட்டு இது என்னுடைய பெயர், because it is documented. அது டாக்குமெண்ட் பண்ணியாச்சு, என் பேர்ல இருக்குது. என் தாத்தா எங்க அப்பா பேர்ல வச்சாங்க, எங்க அப்பா என் பேர்ல வச்சிருக்கிறார். நான் இல்லாத நாட்கள்ல, ஒருவேளை நான் வேற தேசத்துல இருந்ததுனால, ஒருவேளை நான் என் லேண்ட்ல வராததுனால, அதுல நீ கிரிக்கெட் விளையாண்டுருக்கலாம், அந்த இடத்துல நீங்க சில மீட்டிங்கள் நடத்திருக்கலாம், அங்க உள்ள மரத்துல நீங்க எதையாவது அனுபவிச்சிருக்கலாம். நான் வேலி போடாததுனால அதன் மத்தியில நீ நடந்து நடந்து ஒரு ரோடு மாதிரி மாத்திருக்கலாம். ஆனா என்னதான் நீ செய்திருந்தாலும் அது உன்னுடைய லேண்ட் இல்ல. ஏன்னா உன் கையில டாக்குமெண்ட் இல்ல, ஏன்னா உன் கையில பத்திரம் இல்லை. என் கையில பத்திரம் இருக்குது. உன் கையில பத்திரம் இருந்தா என்னோட பிரச்சனை பண்ண, பத்திரம் இல்லையா என்கிட்ட பிரச்சனை பண்ணாத. இதை சுத்திலும் வேலியும் போடுவேன், இதை சுத்திலும் நான் கட்டவும் செய்வேன், இதுல வீடும் கட்டுவேன், எதனாலும் கட்டலாம். ஏன்னா கவர்மெண்ட் பெர்மிஷனோடு வந்திருக்கிறேன்னு சொல்லும் பொழுது அத்தனை மக்களும் உங்களை விட்டு வழி விலக்கி செல்வார்கள். இதுதான் இந்த உலகத்தின்படி உண்மையா இருக்கிறது. யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது. Because you came with the legal authority. நீங்கள் ஒரு உண்மையான அதிகாரத்தோடு வந்திருக்கிறீங்க. ஆம் தெய்வ ஜனமே, உங்களுக்கு உரியதை இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வைத்து போனதை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய இயேசு கிறிஸ்துவின் சில நன்மைகளை பிசாசானவன் பொய் சொல்லிக் கொண்டிருப்பான். இது உன்னுடையது இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பான். உனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று சொல்லுவான். நீலாம் நல்லா படிக்க மாட்டே என்று சொல்லுவான். உனக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை இருக்காது என்று சொல்லுவான். உன்னை கொண்டு கர்த்தர் ஒன்னும் செய்ய மாட்டார் என்று சொல்லுவான். நீ அடிக்கடி விழுந்து கொண்டிருக்கிற உன்னால எழுப்பி பிரகாசிக்க முடியாது என்று சொல்லுவான். உன்னால ஊழியம் செய்ய முடியாது என்று சொல்லுவான். அத்தனை பொய்களையும் வாக்குத்தத்தங்கள் கிழித்தெறியும். அத்தனை பிசாசின் பொய்களையும் அத்தனை மனித பொய்களையும் வாக்குத்தத்தங்களை வைத்து செபிக்கும் பொழுது, வசனத்தை வைத்து செபிக்கும் பொழுது, லீகல் டாக்குமெண்டோடு நீங்க வந்திருக்கிறீங்க. You came with a truth book. You came with a legal authority. நீங்கள் உண்மையான காரியத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க.
இது ஒரு கவர்மெண்டுடைய உண்மையான விஷயம் அல்ல. வாக்குத்தத்தம் என்பது, ஆவியின் ஜீவனுள்ள வார்த்தை என்பது பரலோக அதிகாரத்தோடு வந்திருக்கிறீங்க. You came with heavenly authority. நீங்கள் பரலோக அதிகாரத்தில் இன்னைக்கு எழும்ப போறீங்க. எத்தனை தேவ ஜனங்கள் என்னோடு சேர்ந்து ஒரு ஆமென் சொல்லுகிறீங்க? எத்தனை பேர் இயேசு என்று கூப்பிடுகிறீங்க? எத்தனை பேர் ஏசப்பா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க? இயேசு எங்களுக்கு இரங்கும் என்று எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு எனக்கு ஆவியாகவும் ஜீவனாகவும் எனக்குள்ள கிரியை செய்ய போதுன்னு எத்தனை பேர் மகிழ்ச்சியோடு இருக்கிறீங்க? இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உணர்த்தின சில வசனங்களை வைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். பயங்கரமான ஜெபம் தெய்வ ஜனங்களே, இது ஒரு அசாத்தியமான ஜெபம். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு துப்பாக்கி எவ்வளவு பயங்கரமா இருக்கிறதோ அதை காட்டிலும் பயங்கரமானதுதான் வெடிகுண்டு. அந்த துப்பாக்கியில் அந்த குண்டுகளை போடவில்லை என்றால் அந்த துப்பாக்கி ஒரு விளையாட்டு துப்பாக்கியாக மாறிவிடும். புல்லட் இல்லாத எந்த கன்னும், குண்டு இல்லாத எந்த துப்பாக்கியும் எந்த எதிரியும் தாக்க முடியாது. எனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், துப்பாக்கி என்பது ஒரு ஜெபத்தை போன்றது. துப்பாக்கிக்குள் வேத வசனம் வேண்டும். ஜெபத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நடத்த வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உள்ள போக வேண்டும். ஜெபம் என்றாலே வேத வசனத்தோடு கலந்திருக்க வேண்டும். இன்னைக்கு சில வெடிகுண்டு போல இருக்கிற வசனங்களை உங்கள் துப்பாக்கியாகிய இருதயத்தில் போட்டு உங்க நாவினால் சுட போறீங்க. உங்க இருதயத்துலதான் அந்த புல்லட் இருக்குது. புல்லட் போக வேண்டிய இடம் உங்க இருதயம். துப்பாக்கியில குண்டு போகிறது போல உங்க நாவு தான் ஒரு துப்பாக்கியின் ஆயுதம் போல. வேத வசனமாகி இந்த குண்டு உங்க இருதயத்துக்கு போகணும். உங்க சிந்தனையில் இருந்ததெல்லாம் போதும். சிந்தனையில் இருக்கிற மனப்பாட வசனங்கள் இப்பொழுது இருதயமாகிய அறைக்குள் செல்ல வேண்டும். அந்த நல்ல அறை இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்துக்குள்ளாக இந்த வசனத்தை விதைத்து பாருங்கள். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? நான் வசனத்தை சொல்ல சொல்ல அதை விசுவாசித்து செபிக்க போகிறீங்க. உங்க சூழ்நிலை மாற போகிறது. இன்னைக்கு நம்ம செபிக்க போறது கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற வசனங்களை நாம் தேடி எடுத்து செபிக்க போகிறோம். தேவன் என் கூட இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார், உன்னோடு இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம செபிக்க போகிற வசனங்கள் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற வசனங்கள். யார் உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அதனால் தான் இடையில் சொல்லியிருந்தேன், நானும் கர்த்தரும் பெரிய மெஜாரிட்டி, நானும் கர்த்தரும் பெரிய படை. I and God great majority. தாவீதும் கர்த்தரும் சேர்ந்த பொழுது கோலியாத்துக்கு முன்பதாக சின்ன தாவீது ஜெயித்தார். காரணம் என்ன? தாவீதும் கர்த்தரும் பெரிய மெஜாரிட்டியாக மாறினார்கள். இன்னைக்கு நீங்களும் கர்த்தரும் சேர்ந்து விட்டீர்கள் என்றால் பெரிய மெஜாரிட்டி. நீங்க சொல்லுகிறது தான் நடக்கும். உங்க குடும்பத்தில் நீங்க சொல்லுகிறது தான் நடக்கும்.
உங்களை மிஞ்சி எதுவுமே போகாது. ஏனென்றால் நீங்கள் வசனத்தோடு இருக்கிறீங்க, வார்த்தையோடு இருக்கிறீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அன்னைக்கு தாவீது சின்ன தம்பியாக சின்ன பையனாக இருந்தாலும் கர்த்தரோடு இருந்தார். David and God was great majority. இன்னைக்கு நானும் கர்த்தரும் சேர்ந்து பெரிய படையாக இருக்கிறோம்.
Ooh la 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 la, Leo. Ooh la la la.
இந்த இடத்துல நீங்க தனிமையா இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல தனியாக உபத்திரவப்பட்டாலும் சரி, வாழ்க்கையில தனியாக உபத்திரவப்பட்டாலும் சரி, இந்த வசனங்களை உங்கள் இருதயத்துக்கு கொண்டு போங்க, அற்புதம் நடக்கும். வசனத்தை சிந்தனையிலும் வைக்கலாம், இருதயத்திலும் வைக்கலாம். ஆவியும் ஜீவனுமான வார்த்தையை இருதயத்துக்கு கொண்டு போகணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். சிந்தனையில் இருக்கிற வசனம் எல்லாம் மனப்பாட வசனங்கள், அவன் சிந்தனைக்கு சென்ற வசனங்கள். ஆனால் இருதயத்துக்கு போகிற வசனம் எல்லாம் விடுதலையின் வசனங்கள், ஆவி ஜீவனுள்ள வசனம், உங்களை விடுதலையாக்கும் வசனம். ஒவ்வொரு வசனங்களாக நான் சொல்ல சொல்ல என்னோடு இணைந்து செபியுங்கள். ஒரு ஓரமாக செல்போனை வைத்து விட்டு சோத்திரம் சோத்திரம் என்று சொல்லிக் கொண்டே இருங்க. உங்க பிரச்சனைகளை குறித்தெல்லாம் மறந்துருங்க. தேவ ஜனமே, உங்களுக்கு காய்ச்சல் எவ்வளவு பீக்ல போனாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும், டாக்டர் ஒரு ஊசி போடும் பொழுது உங்க உடம்புல ஆயிரம் விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கும். தலை சுத்திக்கிட்டு இருக்கும், கண்ணு வலிச்சுக்கிட்டு இருக்கும், வாமிட் வர்றது போல இருக்கும். ஆனா அந்த ஒரே ஒரு ஊசி, ஒரே ஒரு நீடில், ஒரு சின்ன ஊசியில உள்ள ஒரு சின்ன மெடிசன், ஒரு சின்ன எம்எல் அளவுல இருக்கிற அந்த லிக்விட் உள்ள போன உடனே காய்ச்சல் நிக்கிறது. அது லூஸ் மோஷன்னா அது நிக்கிறது, வாமிட்னா அது நிக்கிறது, தலைவலினா அது நிக்கிறது, எல்லாமே நிக்கிறது போல இந்த வசனம் உள்ள போக இடம் கொடுங்க. ஐயோ எனக்கு கடன் பாரம் இருக்கு, ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகல, ஐயோ எனக்கு அது நடக்கல, அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், ஆயிரத்தி ஐநூறு பிரச்சனை இருக்கட்டும், வசனம் இருதயத்துக்கு போக எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? இந்த விடுதலையின் ஜெபத்துல எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி ஜெபிக்க போகிறோம். எத்தனை இருதயம் ஆயத்தமா இருக்கிறது? இவ்வளவு நேரத்துல ஆண்டவர் உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்திட்டார் நான் விசுவாசிக்கிறேன். நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும் பொழுது வீட்டுல உடுத்திருக்கிற அந்த வஸ்திரத்தோடு போக முடியாது, அழகாக குளித்து கிளம்பிதான் செல்வீங்க. இதே போலதான் தேவச்சனமே, உங்க இருதயம் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி சோர்ந்து போயிருக்கும்.
அவிசுவாசத்துல இருக்கும், பயத்துல இருக்கும். ஆண்டவர் இவ்வளவு நேரம் பேசி உங்க இருதயத்தை அனலாக்கிட்டார். You are ready. I believe your heart is ready. உங்க இருதயம் ஆயத்தமாய் விட்டது என்று விசுவாசிக்கிறேன். இப்பொழுது இந்த வசனத்தை சேர்ந்து சொல்ல போகிறோம். நான் விசுவாசிக்கிறேன், ஆயிரக்கணக்கான மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லும் பொழுது சத்துருவின் ராஜ்யத்துல நரகத்துல ஒரு குண்டு விழணும் இன்னைக்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம போடுற போடல பிசாசு நம்ம எல்லைகள்லையும் தேவ ஜனங்களை விட்டும் சுவிசேஷத்தை அறிவிக்கிற தடையெல்லாம் உடையணும். நம்ம போடுற இந்த வெடி, இந்த அருமையான குண்டு, இந்த ஜெபம் என்ற அருமையான தாக்குதல் பிசாசின் ராஜ்யத்தை அசைக்க பண்ணும். ஆம் தேவ ஜனமே, நம்ம கர்த்தருடைய சித்தத்தின்படி இதை செய்கிறோம். எந்த அசுத்த ஆவியும் நம்மளை ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறேன் என்ற வசனத்தை தியானி. இன்னைக்கு கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் என்பதுதான் முதல் வசனங்களாக நம்ம தியானித்து ஜெபிக்க போகிறோம். ஆயத்தமாய் விட்டீர்கள் நான் நம்புகிறேன். சேர்ந்து நம்ம வசனங்களை சொல்லி ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் என்ற சகல வசனங்களையும் இணைத்து நம்மளுக்கு இருக்கிற இந்த சின்ன நேரத்தை உபயோகப்படுத்தி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபித்து முடிக்கும் பொழுதே கர்த்தர் உங்க கூட இருக்கிறதை பார்ப்பீங்க, அற்புதங்களை பார்ப்பீங்க, மாற்றங்களை பார்ப்பீங்க. ஆம் தேவ ஜனமே.